ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr K Ram. Astro 360 நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது, நிகழ்ச்சியை பார்க்குற உங்களில் நிறைய பேர் தங்கம் வாங்குவதற்கு எந்த நேரம் நல்ல நேரம், எந்த நேரத்தில் தங்கம் வாங்கினா தங்கம் சேரும் அப்படிங்கிற விஷயத்தை நிறைய பேர் ஆவலாக கேட்டிருக்கீங்க. பொதுவாகவே தங்கம் அப்படிங்கிறது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அங்கத்தில் தங்கம் இருந்தது அப்படின்னா அங்கத்துக்கும் நல்லது, அகில உலக சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சமூகத்துக்கும் நல்லது, உங்களுடைய சரீர சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மருத்துவ ரீதியான மகத்துவம் கிடைக்குது அப்படிங்கிறது உண்மை. அதனால தான் அந்த காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சான்றோர்கள், அதுவும் திருமணமான சுமங்கலி பெண்கள் தன்னுடைய கையில் வளையலோடு வளையல் அணிந்து தான் கணவருக்கு சாப்பாடு பரிமாறணுங்கிற விஷயத்தை சொல்லி வச்சிருந்தாங்க. அந்த வளையல் தங்க வளையலாக இருந்தால் நல்லது, அல்லது கண்ணாடி வளையலாக இருந்தால் கூட உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் முன்னாடி அடியெடுத்து வைக்கக்கூடிய ஒரு மன சம்பந்தப்பட்ட விஷயங்களை சிந்தனைகளை கொடுக்கக்கூடிய வல்லமையை கொடுக்குது அப்படின்னு சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. இந்த மாதிரி தங்கம் சம்பந்தப்பட்ட வகையில், அதாவது இந்த காது அல்லது கழுத்து அல்லது இடுப்பு ஒட்டியான சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் எதுவுமே போட முடியாமல் இருந்தால் கூட குறைந்தபட்சம் மாங்கல்யமாவது தங்கத்தில் இருக்கிற விஷயத்தை தாத்பரியமாக சொல்லி வச்சிருந்தாங்க. அந்த மாதிரியான தங்கம் அப்படிங்கிற விஷயத்திற்கு அதிகபட்சமான அங்கம் கொடுத்திருந்தால் கூட நிறைய பேருக்கு தங்கம் கிடைக்கிறதில்லை அப்படிங்கிறது உண்மையான விஷயம். அந்த மாதிரி தங்கம் அப்படிங்கிற விஷயம் ஒரு சில பேருக்கு நிறைய சேருவதற்கு என்ன காரணம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, தன்னுடைய முயற்சி தன்னுடைய செல்வம் அப்படிங்கிறத விட ஒருவர் அதாவது ஒரு பொண்ணு வெள்ளிக்கிழமை காலையில் பொழுது கிளம்பும் பொழுது சுக்கர கோரையில் பிறந்ததுன்னு வைங்களே, கண்டிப்பாக அந்த பொண்ணு பிறக்கும் பொழுது குண்டுமணி தங்கம் இல்லாமல் இருந்தால் கூட அந்த பொண்ணு வளரும் போது கழுத்து பிடிக்காம தங்க நகை போடக்கூடிய பாக்கியங்களை நிச்சயமாக அனுபவிக்க முடியும் அப்படிங்கிறது ஐஸ்வர்ய சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. சாதாரணமாகவே கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதம் இந்த வெள்ளி சுக்கிர பகவானுக்கு நிச்சயமாகவே இருந்துகிட்டு இருக்குது. அதே மாதிரி ஆண்களை பொறுத்தளவுக்கு சாதாரணமாகவே நம்ம இடுப்பில் போடக்கூடிய கயிறு அரணா கயிறுன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த அரணா கயிறு கயிறு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல மஞ்சள் கயிறு இருக்குது, கருப்பு கயிறு இருக்குது, சிகப்பு கயிறு இருக்குது, பச்சை வர்ணங்கள கயிறு இருக்குது. இந்த மாதிரி கயிறுகளை அரணா கயிறாக பயன்படுத்துறதை விட முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாவது காசு சேர்த்து வெள்ளியில் வந்து, அதாவது வெள்ளி அரணா போடக்கூடிய வழக்கத்தை ஏற்படுத்திக்கிறது மிக மிக நல்லதாக இருந்துகிட்டு இருக்கும் ஆண்களை பொறுத்தளவுக்கு. இந்த மாதிரியான விஷயங்கள் இருந்துகிட்டு இருக்கிற அமைப்பு இருந்துகிட்டு இருந்தால் கூட தங்கம் சேராம வந்து தடுமாற்றத்தில் இருப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி உள்ளவங்க உங்களுடைய வாழ்க்கையில ஏதாவது கொஞ்சமாவது தங்கம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி தங்கம், அதாவது கையில் வந்து மோதிரமாக போட்டிருப்போம், அல்ல வந்து காப்பு போட்டிருப்போம், அல்லது பிரேஸ்லெட் போட்டிருப்போம், அல்லது மைனர் செயின் போட்டிருப்போம், அல்லது காதில் கம்மல் போட்டிருப்பாங்க இல்லையா பெண்கள். இந்த மாதிரி எந்த வடிவத்தில் உங்களுக்கு தங்கம் அப்படிங்கிறது அங்கத்தில் இருக்குதோ அந்த தங்கத்தை, உங்களுடைய அங்கத்தில் இருக்கக்கூடிய தங்கத்தை கழட்டி உங்களுடைய குலதெய்வத்து கோயிலில் வந்து பூஜை பண்ணும் பொழுது, குலதெய்வத்து கோயிலில் காலை நேரத்தில் அதிகாலை நேரத்தில் முதல் பூஜை பண்ணுவாங்க இல்லையா, அந்த முதல் பூஜையில் கலந்துக்கிட்டு அந்த முதல் பூஜையில் வந்து சாமியை அலங்காரம் பண்ணும் பொழுது அந்த நேரத்தில் வந்து சொர்ண பூஜை பண்ணுவாங்க. அப்படி சொர்ண பூஜை பண்ணும் பொழுது கண்டிப்பாக குலதெய்வத்து கோயிலில் வந்து தரிசனம் பண்ணக்கூடிய உங்ககிட்ட இருந்து கொஞ்சமாவது தங்கம் கேட்பாங்க. அப்படி தங்கம் கேட்கும் பொழுது நீங்கள் புதிதாக கட்டி கட்டியாக தங்கம் கொண்டு போக வேண்டியதில்லை. உங்களுடைய உடம்புல வந்து ஏதாவது தங்கம் போட்டிருப்பீங்க இல்லையா, அது கம்மலாக இருக்கலாம் அல்லது மோதிரமாக இருந்துகிட்டு இருக்கலாம். ஏதாவது ஒரு வகையில் அந்த கம்மலை வந்து கலட்டி அந்த பூசாரி கையில், அதாவது ஒரு சில கோயில்களில் வந்து குருக்கள் இருப்பாங்க, ஒரு சில கோயிலில் பெரும்பாலான கோயிலில், அதுவும் குலதெய்வத்து கோயிலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பண்டாரம் என்று சொல்லக்கூடிய ஒரு சில பூசாரிகள் தான் இருந்துகிட்டு இருப்பாங்க. அந்த பூசாரி சம்பந்தப்பட்ட அமைப்பில் வந்து அந்த பூசாரி கிட்ட கையில் இருக்கிற மோதிரத்தை அல்லது உங்ககிட்ட இருக்கக்கூடிய சிறு தங்கத்தை வந்து கொடுத்தீங்க அப்படின்னா அவர் அந்த சாமி முன்னாடி குலதெய்வத்துக்கு முன்னாடி வச்சிருக்கிற செப்பு குடத்துல பித்தளை சொம்புல வந்து நிறசொம்பு தண்ணி வச்சு அந்த தண்ணிக்குள்ள உங்களுடைய தங்கத்தை சொர்ணத்தை போட்டு அந்த சுவாமிக்கு வந்து மந்திரங்கள் சொல்லி பூஜை பண்ணுவாங்க. ஒன்று மந்திரங்கள் சொல்லுவாங்க. தந்திரமே இல்லாத மந்திரம் அப்படிங்கிறத விட யதார்த்தமான முறையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுவாமியுடைய நாமாவளியை திரும்ப திரும்ப சொல்லுவாங்க. அந்த மாதிரி சாமியுடைய நாமாவளியை திரும்ப திரும்ப சொல்லி அந்த சுவாமிக்கு பூஜை புனஸ்காரம் பண்ணி அதற்கப்புறம் உங்களுக்கு விபூதி சந்தன குங்குமம் கொடுத்து அதுக்கப்புறம் சுவாமியுடைய தீர்த்தம் கொடுத்து அந்த கலசத்தில் வச்சிருப்பாங்க இல்லையா சொர்ண பூஜை பண்ணின அந்த தீர்த்தம் வந்து உங்களுக்கு கொஞ்சமாக கொடுத்துட்டு அந்த கலசத்தில் இருக்கக்கூடிய தங்கத்தை எடுத்து மீண்டும் உங்களுக்கே கொடுப்பாங்க. யாரெல்லாம் சொர்ணம் கொடுத்தீங்களோ தங்கம் கொடுத்தீங்களோ அந்த தங்கத்தை வந்து அந்த குலதெய்வத்து சாமிக்கு பூஜை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்கள் கையில் கொடுப்பாங்க. அதற்கப்புறம் அந்த தங்கத்தை வாங்கி நீங்கள் போடும் பொழுது அது எந்த நேரமாக இருந்தால் கூட இந்த தங்கம் வந்து அடமானம் போகக்கூடாது, அடுத்து எந்த ஒரு சூழலையும் வந்து நம்ம விற்க வேண்டிய சூழல் வரக்கூடாது. இந்த தங்கத்தை வந்து எந்த நேரம் போடுறோமோ இதற்கு மேலே இன்னும் அடுத்தடுத்து அடுக்கடுக்காக தங்கம் சேரணும். இந்த மாதிரி விஷயத்தை வந்து வேண்டுதலை வச்சு அந்த தங்கத்தை வாங்கி அணிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அணியக்கூடிய அந்த தங்கம் வந்து அதாவது அடமானமும் போகாது, அடுத்த ஒரு சூழ்நிலையில வந்து விற்க வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் வாராது. எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களுக்கு அடுத்தடுத்து தங்கம் சேரக்கூடிய பாக்கியங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு நிச்சயமாகவே இருந்துட்டு இருக்கும்.
இப்போ திடீர்னு காசு சேர்ந்துன்னு வைங்களே, இந்த காசு வச்சிருந்தா செலவாக போயிடும் அப்படிங்கிறதுக்காக உடனே போய் தங்கம் வாங்குவோம் இல்லையா? நாள், நட்சத்திரம், நேரம், காலம் எதுவுமே பார்க்க மாட்டோம். எந்த நேரமாக இருந்தாலும் சொந்த காசை பயன்படுத்தி தங்கம் வாங்க போகிறோம் இல்லையா? அப்படி தங்கம் வாங்கக்கூடிய அந்த நேரம் உங்களுக்கு சாதகமான நேரமாக அமையக்கூடிய, இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா வெள்ளிக்கிழமை நாட்களில் தங்கம் வாங்கினா நல்லது, புதன்கிழமை நாளில் தங்கம் வாங்கினா நல்லது, அல்லது சுக்கிர ஹோரையில் தங்கம் வாங்கினா நல்லது, அல்லது புதன் பகவானுடைய ஹோரையில் தங்கம் வாங்கினா நல்லது, எல்லாவற்றுக்கும் மேலாக குரு பகவானுடைய ஹோரையில் தங்கம் வாங்கினா நல்லது அப்படின்னு சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. இது எல்லாவற்றுக்கும் மேலாக நீங்கள் பிறந்த திதி இருக்கும் இல்லையா? நீங்கள் பிறந்த திதிக்கு ஆறாவது திதியில தங்கம் வாங்கும் பொழுது அல்ல அல்ல குறையாத அளவுக்கு தங்கம் சேரும் அப்படிங்கிற தாத்பரியம் இருந்துட்டு இருக்குது. அந்த மாதிரி அந்த முக்கியமான திதிகளில், அதாவது அடமானம் போகாத அளவுக்கு விதியை கூட வெல்லக்கூடிய ஒரு சில திதிகளில் தங்கம் வாங்கக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய வல்லமை யாருக்கு இருக்குது? அதாவது உங்களுடைய வம்சாவளி தெய்வமாக விளங்கக்கூடிய குலதெய்வத்துக்கு இருந்துகிட்டு இருக்குது. அந்த மாதிரி குலதெய்வத்து கோயிலில் இந்த மாதிரி ஸ்வர்ண பூஜை பண்ணி வேண்டுதல் வச்சுக்கோங்க. எப்போ குலதெய்வத்து கோயிலுக்கு போனாலும் அந்த குலதெய்வத்து கோயிலில் வந்து கோபுரத்தை பார்த்து தரிசனம் வச்சுக்கோங்க. ஆலய தரிசனம் பாவ விமோசனம், கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் அப்படிங்கிறது குலதெய்வத்துக்கு மட்டுமே முழுமையாக பொருந்தி வருது. அந்த மாதிரி குலதெய்வத்து கோயில் கோபுரத்தை பார்த்து தரிசனம் பண்ணினதுக்கப்புறம் உங்கள் கையில் இருக்கக்கூடிய தங்கத்தை பார்த்து நீங்கள் வந்து ஒரு நமஸ்காரம் வச்சுக்கிறது மிக மிக நல்லதாக இருந்துகிட்டு இருக்கும். கையில் தங்கம் இல்லாதவங்க கவலைப்பட வேண்டாம். ஒரு வெள்ளி காசாவது வாங்கி அந்த காசை வந்து குலதெய்வத்து கோயிலில் சொர்ண பூஜை பண்ணி அந்த காசை வந்து உங்களுடைய வீட்டில் பூஜை அறையில் வந்து ஒரு மண் பானை அல்லது மண் விளக்கில் வந்து வெத்தலையை வச்சு அதுக்கு மேலே வெள்ளிக்காசு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு தங்கம் சேரக்கூடிய பாக்கியத்தை நிச்சயமாக அனுபவிக்க முடியும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷால யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா?
ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.